Hello Siyam's view, welcome back to my channel. நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகணும்னு சொன்னால் உங்களுக்கு பேக்ரவுண்டை பார்த்தா விளங்கும். ஒரு உடுப்பு கடலுக்குள்ளே நிற்கிறோம் விளங்கிச்சா? இந்த கடல் எங்கே இருக்குது, என்ன மாதிரி ஃபுல் டீட்டெயில்ஸை நான் பின் பேக்ரவுண்டில் சொல்ல கேட்கிறேன். இந்த ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் அப்படியே தொடர்ந்து பாருங்கள். ஓகே கேஸ், நம்மளோட ஷாப்போட லொக்கேஷன் எங்கேன்னு சொன்னால் மன்னார் மார்க்கெட், மன்னார் அதாவது மன்னார் சந்தையில் Ansaar டெக்ஸ்னு சொல்லக்கூடிய 23 நம்பர் கடை தானே இது. கீழே ஃபோன் நம்பரில் அமைக்குது, நீங்கள் தேவையான டீட்டெயில்ஸ் அவங்கள்ட்ட கேட்டுக்கொள்ளலாம். வாங்க இப்போ நம்ம உள்ளுக்கு என்ன சாமான் என்ன ஐட்டம் இருக்குன்னு நம்ம பார்ப்போம். பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம கடையில் என்ட்ரன்ஸ்லேயே பொடியமகளுக்கு தேவையான ஷர்ட் ஐட்டங்கள் இருக்குது. அதே மாதிரி மெட்டீரியல்ஸ் இருக்குது. அதே மாதிரி நீங்கள் எந்த சைடில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சின்ன பிள்ளைகளோட உடுப்புகள், பெரிய ஆக்கள் உடுப்புகள் இருக்குது. நம்ம உள்ளுக்கு போய் பார்ப்போம் என்னென்ன உடுப்புகள் இருக்குது, எல்லாத்தையும் நம்ம உள்ளுக்கு வேலை செய்கிறாங்க எல்லாத்தையும் கேட்டு தெரிஞ்சுக்குவோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் அப்படியே தொடர்ந்து பாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் ப்ரோ.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
சலாம்.
எனக்கு அதை சோமா இருக்கிறீங்களா?
நல்லா இருக்கும் ப்ரோ.
அல்ஹம்துலில்லாஹ், நல்லா இருக்கும். நீங்கள் எப்படி சுகமா இருக்கீங்களா?
இருக்கிறோம். இப்போ நான் வந்து ஃபெஸ்டோடே சொல்லியிருந்தேன், நம்மளோட கடை வந்து கடை இல்லை உடுப்பு கடல்னு சொல்லி, சரியா?
உண்மைதான் ப்ரோ. அது
உண்மைதானேண்ணா?
உண்மை உண்மை காது.
ஆ,
உங்களுக்கு சகல வித உங்களுக்கு என்ன உடுப்புகள் தேவை அனைத்தும் இருக்குது. சாரி மட்டும் தவிர இந்த அனைத்து ஹவுஸ் கோட் துணியிலிருந்து சோல் ஐட்டங்கள், ரெடிமேட் ஐட்டங்கள், சின்ன பாய்ஸ், கேர்ள்ஸ், சில்ட்ரன்ஸ் எல்லாருக்கும் அனைத்து விதமான அவர்களுக்கும் உடுப்புகள் இருக்குது. நீ யோசிக்காமல் தேடி வரவே வேண்டியா.
இது என்ன மாதிரி இப்போ நம்ம நோம்பு பெருநாள் வருது, பெருநாளுக்குரிய கலெக்ஷன்லாம் வந்து எடுக்கலாமா?
நல்ல கலெக்ஷன் வந்திருக்கு. வேறு எங்கேயும் போக தேவையில்லை ப்ரோ. வந்தால் நம்மளோட Ansaar tex கடைக்கு வந்தாலே போதும்.
நம்ம
மாஷாலாண்டு சகல விதமான ஆடையும் எடுத்துக்கொள்ளலாம்.
கடையில் லொக்கேஷன் எங்கே இங்கே என்ன மாதிரின்னு ஒருக்கா சொல்கிறீங்களா?
மன்னார் மார்க்கெட் கடை நம்பர் 23 Ansaar டெக்ஸ்ன்னு சொன்னாலே அனுப்பிவிடுவாங்க.
ஆ, ப்ரைஸ் எல்லாம் என்ன மாதிரி?
எல்லாம் நல்லா பெஸ்ட் ப்ரைஸ் தான் தரலாம் ப்ரோ. நல்லா பெரிய ஐட்டங்கள் வந்துருக்குது.
ஹோல்சேல்லாம் கொடுக்குறீங்களா? ஹோல்சேல்.
ஹோல்சேலும் இருக்குது, ஹோல்சேலும் இருக்குது.
ஆ, எல்லாம் புதுசாக அந்த கலெக்ஷனுங்களா?
எல்லாம் புதுசான கலெக்ஷன், லேட்டஸ்ட்டாக பெட்டிக் மெட்டீரியலில் கலெக்ஷன், நல்ல கலர் செட்டுகள் கிடக்கு, துணிகள் கிடக்கு, பெட்டிக் துணிகள் கிடக்கு, ஹவுஸ் கோட் துணிகள், சோல் ஐட்டங்கள், கலர் செட் வந்துருக்கு.
இந்த இருக்கு ஷோல் ஐட்டத்தை பாருங்க ப்ரோ. நல்ல கலர் செட்லாம் வந்திருக்கு சோல் ஐட்டத்தில்.
பாய்ஸ், கேர்ள்ஸ், ஜென்ட்ஸ் அனைவருக்கும் இருக்குது.
இந்த இருக்கு பத்திக் துணிகள் இருக்கு நம்ம ஆக்களுக்கு ஏற்ற மாதிரி.
நல்ல ஷர்ட்டுகள், டிஷர்ட்டுகள், இம்போர்ட் டிஷர்ட், இம்போர்ட் ஷர்ட்டுகள் கிடக்குது.
இந்த இருக்கு பேபிங்
அப்படி நம்ம பொடியம்மாக்கள் ஐட்டங்களை கொஞ்சம் பார்ப்போமா?
பொடியமங்கள்ட்ட இந்த இருக்கு. இது பாய்ஸ் டிஷர்ட்கள் இருக்கு. இந்த இருக்கு தானே, இதெல்லாம் பாய்ஸ் டிஷர்ட்கள். நல்ல மாடல் மாடல் டிஷர்ட்கள் இருக்கு. இந்த இருக்கு இதெல்லாம் பாய்ஸ் டிஷர்ட்கள்.
சகல விதமாக இருக்குது ப்ரோ. செட் உடுப்புகள் இப்படி
அப்படியே பார்த்தீங்கன்னா இங்கால ஜென்ஸ் ஷர்ட் இருக்கு. இந்த மாதிரி வேறு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் மாடல்ல எல்லாம் ஷர்ட் இருக்கு.
இது இவ்வளோ ஸ்டோக்கில் இருக்கிற மட்டும் தானே, இன்னும் புதுசாக வருமா?
இது ஒரு மாடல். இன்னும் புதுசாக வருது, நியூ டிசைன் வருது.
இன்னும் வருது, நியூ டிசைன் வருது ப்ரோ.
இந்த இருக்குது இதெல்லாம் இப்போ இந்த முறை வந்த நியூ டிசைன் தான்.
பெருநாளைக்குரிய கலெக்ஷன் இப்போ காட்ட நல்ல கலெக்ஷன் செட் வந்துருக்கு.
ஆ,
இந்த இருக்கு பாருங்க, இது எல்லாமே இந்த முறை வந்த நியூ டிசைன்கள் தான்.
இது இது பாப்கார்ன் மாடல் ஏன்னா?
பாப்கார்ன் மாடலில்
பாப்கார்ன் மாடல் அந்த அதாவது
இப்படி பாருங்க, நல்ல செட் உடுப்புகள், சின்ன ஆட்களுக்குரிய செட் உடுப்புகள், நல்ல கலர் செட்டுகள், சைஸ்கள் இருக்குது. வேண்டிய டிசைன்கள் எடுத்துக்கொள்ளலாம் ப்ரோ. நல்ல ஷோர்ட்ஸ் ஐட்டங்கள் இருக்குது, சின்ன நல்லா கார்கோ பேண்ட்கள் இருக்குது, ஜீன்ஸ் ஐட்டங்கள் இருக்குது, காட்டன் ஜீன்ஸ், டெனிம் ஜீன்ஸ் சகலதும் இருக்குது ப்ரோ. யோசிக்காமல் தேடி வர வேண்டிய ஒரே ஐட்டம் Ansaar tex தான்.
பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம இப்போ கடைக்குள்ளே தான் இருக்கிறோம். இவ்வளோ நேரம் கடைக்குள்ளே என்னென்ன சாமான் இருக்குது எல்லாம் நமக்கு கடையில் வேலை செய்கிற ஸ்டாஃப் நமக்கு பேட்டியல் தந்தாங்க. என்னென்னு சொன்னால் இந்த வீடியோவில் நாங்கள் வந்து உங்களுக்கு இப்படி ஒரு கடை ஒன்று ஈக்குது அப்படின்னு காட்டுறதுக்காகத்தான். என்ன சொன்னால் இது நிறைய கஸ்டமர், நானும் மிச்சங்காலமாக அந்த இடத்துல நான் ஒரு நாளைக்கு இங்கே தான் நான் உடுப்பு எடுக்கிறது. மற்ற என்னென்னு சொன்னால் இந்த இடம் இப்படி ஒரு கடை ஈக்குன்னு காட்டுறதுக்காக தான் இந்த வீடியோ நாங்கள் மேக் பண்ணோம். மற்றது கடையில் என்னென்ன சாமான் ஈக்குன்னு அதை காட்டிட்டோம். மற்றது வந்து என்னென்னு சொன்னால் நம்மளோட கடைக்கு வந்து புதுசாக, அதாவது இப்போ உங்களுக்கெல்லாம் தெரியும், வார மாதம் வந்து நோன்பு ஆரம்பிக்குது, நோன்பு பெருநா வாரத்துக்கு இருக்குது. அது சுட்டி நோன்பு கலெக்ஷன் ஒன்று நாங்கள் புதுசாக கொண்டு வரத்துக்கு இருக்கிறோம். இன்ஷால்லா வார மாதம் 5, ஏன்னா வார மாதம் 5க்குள்ளே வந்து இப்போ புதிய கலெக்ஷன்கள் வந்துடும். ஸோ நீங்கள் இவ்வளோ நேரம் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து பார்த்தீங்க, அதுக்கு உங்களுக்கு நன்றிகளை தெரிவித்து உங்களிடமிருந்து விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் முகமது சியாம். பாய்.